Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்பணும், சீமான் அவர்களின் நன்மதிப்பை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக ஊடகங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அது குறித்தான தகவலை வெளிப்படையாக பத்திரிகையாளர் மணி அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த காணொலியில் அது குறித்து நம்ம விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் தலைவராக சமீபத்தில் சீமான் அவர்கள் உருவெடுத்துட்டார் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். காரணம், நம்ம ஊடகங்களில் எங்கே திரும்பி பார்த்தாலும் சீமான் அவர்களினுடைய அந்த புகைப்படம், அவர் குறித்தான செய்திகள் தான் அதிகமாக பகிரப்படுது. ஸோ இதில் கூடுதலாக நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். சமீபத்தில் சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் குறித்து பேசிய சில கருத்துக்கள், பெரியார் அவர்கள் பேசிய கருத்துக்களை இப்படிலாம் பேசியிருக்காருன்னு சொன்ன கருத்துக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் விவாதத்தை வந்து ஏற்படுத்தியது. அதற்கான ஆதாரத்தை கொடுங்க, எப்படி சீமான் அவர்கள் இதை இப்போ பேசலாம், இப்போ பேசினா என்ன நடக்கும், இதெல்லாம் வந்து சீமான் யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து முன் வச்சாங்க. சீமான் அவர்கள் எதற்குமே வந்து பின்வாங்காமல் நான் பேசியது சரிதான், அப்படி தான் என்னால் பேச முடியும், நான் பேசுவது தமிழ் தேசியம், இதை நான் முன்னெடுப்பதால் இந்த மாதிரியான அரசியலை நான் பேசிதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற தன்னுடைய ஒற்றை நிலைப்பாட்டில் சீமான் அவர்கள் உறுதியாக நின்றுட்டார். ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சீமான் அவர்கள் குறித்தான பழைய செய்திகள்லாம் எடுத்து ஊடகங்களில் திருப்பியும் போட ஆரம்பித்தாங்க. அதில் ஒன்று தான் இந்த ஈழ பயணம் குறித்தான செய்திகள்லாம். ஸோ இப்போ இதை வந்து குறிப்பிட்டு பத்திரிகையாளர் மணி அவர்கள் பேசும் பொழுது, சீமான் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார் என்றால் அதில் ரெண்டு பக்கம் இருக்கும், அதில் நீங்கள் ஒரு பக்கத்தை மட்டும் முன்னெடுத்து பேசுறது எந்த மாதிரியான நியாயம்? இப்போ உதாரணத்துக்கு பெரியார் அவர்கள் குறித்து சீமான் அவர்கள் ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறார் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நாம் தமிழர் கட்சியில் உள்ள தரப்புலேருந்து ஒருத்தரை கூப்பிடணும், திமுகலேருந்து ஒருத்தவங்களை கூப்பிடணும், அது குறித்து நீங்கள் வந்து விவாதிக்கலாம். அதே மாதிரி இந்த இஷ்யூ பேஸ்டாக மட்டும்தான் நாம் வந்து பேசணும். ஆனால் சில ஊடகங்களில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களுடைய அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், சீமான் அவர்களுடைய அந்த தனிப்பட்ட வாழ்க்கை பயணமாக இருக்கட்டும், இதெல்லாம் குறித்து நீங்கள் வந்து பேசுவதற்கான காரணம் என்ன? சீமான் அவர்கள் குறித்தான விவாதத்தையே ஒரு முழு நேர பேட்டியாக எடுத்து சீமான் அவர்கள் இலங்கைக்கு சென்றாரா இல்லையா, சீமான் அவர்கள் அங்கே போய் என்ன பண்ணாங்க, இதையெல்லாம் நீங்கள் ஒரு முன்னணி சேட்டலைட் ஊடகத்தில் நேரலையிலையோ இல்லை ஒரு முக்கியமான பிரைம் டைம்லேயோ ஒரு விவாத பொருளாக்குறது, இல்லை சீமானுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை கூட்டிகிட்டு வந்து அவர்களை பேட்டி எடுப்பதற்கோ காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை பத்திரிகையாளர் மணி அவர்கள் எழுப்பியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா வேறு எந்த அரசியல் தலைவர்களுக்கும் இது மாதிரியான விஷயங்கள் நடப்பதே கிடையாது. ஒரு பிரச்சனையில் ஒரு கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கருத்து சரியாக தவறாங்கிற இடத்துல மட்டும்தான் அவர்கள் வந்து விமர்சனமே வைப்பாங்க. அது குறித்தான விவாதங்கள் தான் நடைபெறுமே. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக சீமான் அவர்கள் சொல்வது உண்மையா பொய்யா, சீமான் அவர்கள் வந்து கடந்த காலத்தில் சொன்னது உண்மையா பொய்யா, சீமான் அவர்கள் அங்கே சென்றது உண்மையா பொய்யாங்கிற மாதிரி இதனால் மக்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லாத விஷயத்தை ஒரு விவாத பொருளாக்கி முழுக்க முழுக்க சீமான் அவர்களுக்கு எதிராக ஒரு இமேஜை கட்டமைக்கணும், சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நன்மதிப்பை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிற வேலையவே முழு நேரமாக இந்த பிரதான ஊடகங்கள் பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. அது பத்திரிகை தர்மத்திற்கே எதிரானது அப்படிங்கிறது பத்திரிகையாளர் மணி அவர்களுடைய கருத்தாகவும் இருக்குது. அதற்கு தன்னுடைய கண்டனங்களையும் பதிவு பண்ணிக்கிறாங்க.
குறிப்பாக அவர் சொல்லும்போதே வந்து இந்த மாதிரியான ஊடகங்களை பணியாற்றக்கூடியவங்க என்னுடைய நண்பர்கள் தான், ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய தவறை என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல, அதனாலேயே நான் இதெல்லாம் வந்து வெளிப்படையாக பதிவு பண்ணுறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. இன்னும் நம்ம வந்து பார்க்கும் பொழுது ஒரு ஊடகத்தில் ஒரு நெறியாளராக ஒருத்தங்க உள்ள இருக்கிறாங்க அப்படின்னா விவாதத்தில் அவர்கள் வந்து அனைவருக்கும் ஒரு நடுநிலையான தன்மையில் தான் அவர்கள் வந்து அந்த விவாதத்தை நடத்தி கொண்டு போகணும். ஆனால் சீமான் அவர்கள் குறித்தான விவாதம் நடக்கக்கூடிய அந்த சேனல்கள்லையோ இல்லை அது மாதிரியான நிகழ்ச்சிகளில் பங்கு பெறக்கூடிய நெறியாளர்களோ முழுக்க முழுக்க சீமான் அவர்களுக்கு எதிர் நிலைப்பாட்டை எடுத்து அது மாதிரியான நபர்களை கூட்டிகிட்டு வந்து பேட்டி எடுக்கக்கூடிய தன்மையும் வந்து அவர்கள் பெற்றிருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது பத்திரிகையாளர் மணிஷ் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஆளும் தரப்பினுடைய ஆணைக்கு இணங்க இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு. அதை நம்ம யோசித்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட அது உண்மையான விஷயமா தான் நமக்குமே தெரியுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆளும் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு த்ரெட்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து சீமான் அவர்கள். ஸோ அப்படி இருப்பதனாலேயே வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்கள் வந்து தூண்டி விடப்பட்டு செய்யப்படுறாங்க. உதாரணத்துக்கு நேரடியாக சீமான் அவர்கள் குற்றம் சாட்டக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மத்தியில் மோடி, மாநிலத்தில் ஸ்டாலின் அவர்கள் தான் சீமான் அவர்களுடைய நேரடி எதிரின்னு நம்ம சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு எதிரான கருத்துக்கள் தான் தினந்தோறும் வந்து பேட்டிகளில் மேடை பேச்சுகள் மூலமாக தன்னுடைய கண்டனங்களை தெரிவிக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவர்கள் நேரடியாக சீமானை எதிர்த்து பேசினால் அது அவர்களினுடைய அந்த அரசியல் இருப்பிற்கே சிக்கலாக போயிடும் அப்படிங்கிறதுனால ஊடகங்கள் வாயிலாக சீமான் அவர்களை தாக்க முயற்சி பண்ணுறாங்க. சரி, இது இப்போ மட்டும்தான் செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் கட்சி தொடங்கி 2016ஆம் ஆண்டு போட்டி போட்ட காலத்திலிருந்தே இந்த விஷயங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதிர்மறையான செய்திகளை வந்து போட மாட்டாங்க. சீமான் அவர்கள் குறித்தான செய்திகளையே போடாமல் மறைப்பாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து 234 தொகுதியிலையும் போட்டியிட்ட போதும் 2016இல் நாம் தமிழர் கட்சியை மற்றவை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. சரி, கிட்டத்தட்ட 234 தொகுதியிலும் ஒரு கட்சி போட்டியிடுறதே பெருசு. இன்னும் சொல்லப்போனால் திமுக அதிமுக கூட 130 150 இடங்களில் தான் போட்டியிடுவாங்க. இவங்க தனித்தே வந்து இவ்வளோ இடங்களில் போட்டிட்டு இருக்காங்களே, இப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியான அங்கீகாரம் ஊடகங்கள்லேருந்து ஒருபோதும் நாம் தமிழருக்கு கிடைத்தது கிடையாது. மாறாக மற்றவை அப்படின்னு போட்டு மக்கள் மத்தியில் மட்டுப்படுத்தக்கூடிய செயலை தான் ஊடகங்கள் செய்து கொண்டு வந்தாங்க. சரி, அப்படியே பார்க்கும்போது 2019ஆம் ஆண்டு நடந்துச்சுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அப்பவும் அதே நிலைமை தான். இத்தனைக்கும் நாம் தமிழர் கட்சியானது ஒரு விழுக்காட்டிலேருந்து 3 விழுக்காடுக்கு வாக்குகளை அதிகப்படுத்தி காட்டிட்டாங்க. இப்போ ஒன்றிலிருந்து கிட்டத்தட்ட 3ன்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட 4 விழுக்காடு, 3.7 விழுக்காடு, கிட்டத்தட்ட ஒன்றிலிருந்து 4 விழுக்காடு வந்து அதிகப்படியான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியானது வாங்கிய பிறகும் சீமான் அவர்களினுடைய பெயர் எங்கேயும் வந்து காட்டப்படவில்லை, எங்கேயும் குறிப்பிடப்படவும் இல்லை. நாம் தமிழர் கட்சி மற்றவை என்று இருக்கிறது. 2021இலும் அதே நிலைமை தான் இருக்கிறது. ஒரு வழியாக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியாக மாறும் அளவிற்கு வாக்குகளை வாங்கி குவித்த பின்புதான் நாம் தமிழர் கட்சி என்று அதிகப்படியான ஊடகங்களில் பதிவிடப்படுகிறது. அப்போ இது என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை ஒரு முடிஞ்ச அளவுக்கு அவர்கள் வந்து மறைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே அந்த செய்தியை போடலை அப்படின்னா மக்களே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வந்து களத்தில் ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு அப்படிங்கும்போது அதற்கான அங்கீகாரம் வந்து இதற்கு மேலேயும் அவர்களால் கொடுக்காம இருக்க முடியலன்ற ஒரு இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா தான் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற மாதிரி செய்திகளே வந்து வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி வந்து முக்கிய ஊடகங்களில் சீமான் அவர்கள் குறித்தான செய்திகள் வெளியாகும் போது அதுக்கு அடுத்த கட்டம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து மக்கள்கிட்டையும் அதிகப்படியாக போய் சேருது. சீமான் அவர்களுடைய கருத்துக்கள் வந்து அதிகப்படியாக போய் சேருது. நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனித்து பார்க்கணும். சீமான் அவர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டிகள் மக்களால் பெருமளவு விரும்பி பார்க்கப்படும். இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில் ஒரு முக்கிய தலைவர்கள் திமுக, அதிமுக, பாஜக, பாமக இப்படியான தலைவர்களினுடைய பேச்சுக்களை நாம் சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்தாலோ இல்லை ஊடகங்களில் நேரடியாக ஒளிபரப்பு செய்தாலோ யாருடைய பேச்சுக்கள் அதிகப்படியாக மக்களால் விரும்பி பார்க்கப்படுகிறதுன்னு பார்க்கும் பொழுது அது நிச்சயமாக சீமான் அவர்களுடைய பேச்சுக்களாக தான் இருக்கும். காரணம், ஆரம்பத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மக்களை தன் பேச்சால் கவர்ந்து கருத்துக்களை அவர்களிடம் செலுத்தி வளர்ந்த ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. வேறு எந்த கட்டமைப்பும் நாம் தமிழருக்கு கிடையாது. இப்படியான சூழலில் இது மூலமாக இன்னும் பல நபர்கள் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வரக்கூடிய சூழல்கள் வந்து ஏற்படுது. இன்னும் அதிகப்படியான கருத்துக்கள் சென்றடையுது ஊடக வெளிச்சத்தின் காரணமாக. ஏன்னா சீமானை காட்ட வேண்டிய கட்டாயம் இருப்பதனால. அப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீமானுக்கு பாசிட்டிவாக போயிடக்கூடாது, அவருக்கு எதிர்மறையான செய்திகளை தான் அதிகப்படியாக போடணும்னு சொல்லி முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு எதிர்மறையான செய்திகள் தான் பெருமளவு வந்து ஒளிபரப்பு செய்யப்படும். குறிப்பாக ஒரு பேட்டியில் 10 விஷயம் பேசியிருப்பாங்க. ஒரு விஷயத்தை வந்து சொல்லி முடிக்கிறதுக்காக ஒரு விஷயம் மேற்கோள் காட்டி பேசியிருப்பாங்க. அந்த மேற்கோள்கள் செய்தியாகுமே தவிர, உதாரணத்துக்கு சங்கி என்றால் நண்பன், அப்போது சீமான் அவர்கள் சொன்ன அர்த்தமே வந்து வேறையாக இருக்கும், சீமான் அவர்கள் சொன்ன விஷயமே வேறையாக இருக்கும். ஆனால் வந்து சங்கி என்றால் நண்பன் அப்படிங்கிற அந்த ஒற்றை வார்த்தையை வந்து தலைப்பு வச்சு செய்தி வெளியிடுவாங்க. முழுக்க முழுக்க சர்ச்சைக்குரிய தலைப்புகள். சீமான் அவர்கள் வாயிலிருந்து எப்படியோ ஒரு வார்த்தையை பிடுங்கி அதை நம்ம தலைப்பாக வச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் மட்டுமே பல செய்தி ஊடகங்கள் இயங்கி கொண்டு வருது. அனைவருக்குமே தெரியும். பல செய்தி ஊடகங்கள், அனைத்து செய்தி ஊடகங்களுமே அந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் அந்த பெரிய தலைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய சிறிய எழுத்துக்களை பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தெரியும். ஆனால் இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு பரபரப்பான தலைப்பை வைத்து வெளியிருந்து பார்க்கும்போது ஒரு நெகட்டிவ் இமேஜ் செட் பண்ணணும். சீமான் அவர்கள் சங்கியான நண்பன் சொல்லிட்டாரா, அப்போ பிஜேபிக்கு ஆதரவாக சொல்லிட்டாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து கருத்து உருவாக்கம் செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. ஆனால் இதெல்லாம் களத்தில் எதிர்த்தரப்பினருக்கு பலன் அளிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் வந்து ஒவ்வொரு தேர்தல்களையும் இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் ஒரு ஒரு முறையும் சீமான் அவர்களுக்கு இது ஒரு ஃப்ரீ பப்ளிசிட்டியாக தான் வந்து மாறிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். எந்த இடத்துல போயிட்டு நம்ம யாரை வந்து எதிராக பேசணும் அப்படின்னாலுமே அவர்கள் ஒரு பேசு பொருளை வந்து அந்த இடத்துல மாறிடுறாங்க. குறிப்பாக சீமான் அவர்கள் இப்போ அப்படிப்பட்ட விஷயத்தில் தான் இருக்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் குறித்தோ எடப்பாடி அவர்கள் குறித்தோ வரக்கூடிய செய்திகளை விட சீமான் அவர்கள் குறித்து வரக்கூடிய செய்திகள் வந்து அதிகப்படியாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு வளர்ச்சியை தான் கொடுக்குது. வளர்ச்சி பாதையில தான் கட்சியை வந்து கொண்டு போகிறதுக்கு வழிவகை செய்யுது. இப்போ இப்படிலாம் இருப்பதனாலேயே வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் மூலமாக வீழ்த்தி விட நினைச்சவங்களுக்கு இது வந்து ஒரு பதிலடியாக தான் அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து ஊடகங்களில் ஒரு செய்தி ஒன்று நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து வெளியானாலும் அதற்கான விளக்கங்கள், அதற்கான பதிலடிகள் எல்லாமே naam tamilar தரப்பினரால் தொடர்ச்சியாக வந்து கொடுக்கப்பட்டு தான் இருக்குது. அந்த விஷயத்தினாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து ஒரு தெளிவோடு தான் வந்து இருக்கிறாங்க. மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதலும் வந்து ஏற்படுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது இப்படியாக இருக்கக்கூடிய சூழலில் நாம் தமிழர் கட்சியும் அடுத்தடுத்த தேர்தல்களில் தங்களுடைய வாக்கு வங்கியை உயர்த்தி கொண்டு அவர்களுடைய பயணத்தையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நாம் வந்து ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது ஆளும் தரப்பிற்கு வேறு வழியே இல்லாமல் தான் இது மாதிரியான ஊடகங்களை நம்பி அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை மட்டுப்படுத்தணும், இதற்கு மேலே நாம் தமிழர் கட்சியை வளர விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சரி, அவர்கள் அப்படி பணி செய்வதற்கு நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஏன் இடம் கொடுக்குறாங்க, இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து சீமான் அவர்கள் விளக்கம் கொடுக்க வேண்டியது அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது சீமான் அவர்கள் இது மாதிரி விமர்சனங்களை எல்லாம் ரொம்ப வந்து தெளிவாக வந்து கையாளுறாங்க. உதாரணத்திற்கு அதெல்லாம் ஒரு பேசு பொருளாக ஆக்கி அவர்கள் வந்து நமக்கு மேலே ஒரு பழி போட முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நாம் அதை கடந்து போவது தான் சிறப்பான விஷயமா இருக்கும்னு சொல்லி சீமான் அவர்கள் பல இடங்களில் விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலடி சொல்லாமல் அதை வந்து கடந்து போன சம்பவங்கள் தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனாலும் அப்படி அதை பற்றிலாம் கேட்காதீங்க அப்படின்னு சொன்னால் கூட அதை ஒரு செய்தியாக்கி இதற்கு வந்து இந்த மாதிரி இப்படி சொல்லி வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு செய்தியாக்கி போவாங்க. என்னதான் வந்து எதிர்மறையான விஷயங்களை இப்போ தொடர்ச்சியாக பரப்பினாலும் அது கடைசியில் களத்தில் வந்து பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான ஒன்றாக தான் மாறி நிற்கிறது அப்படிங்கிறத தேர்தல் முடிவுகள் ரொம்ப தெளிவுபட சொல்லுது. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.